பியூர் லவ் பத்தி சொல்லுங்க.
ம்.
அதுல வந்து
ம்.
இயக்கம் இருக்காதா ஏக்கம் இருக்காதா? அந்த வார்த்தை எனக்கு வந்து சரியா விளங்கல.
நான் ஏக்கம் அப்படி ஆனால், ஏக்கம் ஸ்டார்ட் ஆனாலே லவ் குறையும்.
இயக்கம் எனக்கு வந்து அது இயக்கமா ஏக்கமா அந்த வார்த்தை வந்து தெளிவா வரல. உம்
முதல்ல ஏக்கம்னு சொல்றோம்ல, இப்ப ஒரு சுழற்சி சுழற்சி ஆகுதுல்ல, நம்ம போறோம் வரோம் இல்லையா?
ஆமா,
இந்த ஏக்கம்
நீங்க எதை மீன் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. எந்த அர்த்தத்துல அந்த, அதாவது அந்த வார்த்தை இயக்கமா ஏக்கமா?
ஏக்கம் கிடையாது, இயக்கம். ஏக்கம்னா செயல், செயல் நடக்குது இல்லையா?
இயக்கம்
செயல் நடந்தாலே லவ் குறையும்.
அது புரியலங்க. அந்த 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 இடம் புரியல. செயல்னா எல்லாமே செயல், செயல் வெளிப்படுத்தாம இப்போ அன்பினுடைய வெளிப்பாடு தானே செயலா இருக்கும்.
ஆமா. இல்ல இல்ல, அது எப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போதைக்கு இந்த இடத்துக்கு பேசுன மாதிரி பேசினா பரவாயில்ல, நான் இதை பேசல, நான் ஆரம்பத்துல எப்படி இருந்ததோ அதை சொன்னேன், சரியா? பியூர் லவ், ஓகேவா?
ஓகே.
அந்த பியூர்ல இருந்து பிரிஞ்சுதான், பியூர்ல இருந்து மிக்சிங் ஆனாதான் அசுத்தம் சேரும், உண்மைதானே?
ம்
அப்ப சேரும் போது தான் விளைவு. விளைவுன்றது ஏக்கம், ஏக்கம்ன்றது இங்க நடக்கிற செயல்பாடு, சுழற்சி. இப்ப இந்த நிகழ்வு போகுது.
ஓகே.
நீங்க திருப்பி நீ அதுவா போகணும்னு ஆசைப்பட்டா எது ஆகணும்? பியூர் ஆகணும், உண்மைதானே?
Pure love
இப்ப பியூரா மாறும்போது எப்படி?
அசைவற்ற தன்மை,
ஆமா, அது அது எப்படி இருக்கும்? அந்த தன்மைக்கு போயிடும், அவ்வளவுதான். வேற இல்லை. இப்ப அப்படி போகணும்னு தான் நான் சொல்றேன். அப்படி போகணும்னா இந்த ஏக்கம் நிச்சயம் அனைவரும் அன்பாகணும்.
சிவமாதல், அன்பே சிவம்னு சொல்றாங்க.
ஆமா, அந்த அன்புன்றது இந்த அளவுல இருக்கக்கூடாது, அளவு கூடணும். அது இது வரைக்கும் சிவன்றது இல்ல, சிவன்றது அன்பு,
ம் ஆமாங்க.
உண்மைதானே? சுத்த சிவன்றது பியூர் அன்பு, இன்பு லவ்னு சொல்லலாம், சுத்த சிவன் பியூர் லவ்னு சொல்லலாம், அவ்வளவுதான்.
ம் ம்
அது மீன் பண்றதுதான். இதெல்லாம் வள்ளலார் மீன் பண்றாரு. சுத்த சிவன்றதை அவர் தான் முன்னிறுத்துறாரு. வெறும் சிவன் தான், அவர் தான் சுத்த சிவத்தை மீன் பண்ணுவாரு.
ம்
சுத்தத்துக்குள்ள உயிர் உருவாகாது, அப்ப ஏக்கம் நடக்காது. புரியுதா?
ம் சுத்தத்து சுத்தத்துக்குள்ள உயிர் இயங்காது.
உண்மைதானே? ஆ
சிவம் அசைவற்ற தன்மை கேள்விப்பட்டிருக்கிறோம். அசையா தன்மையில இருக்கிறது சிவம். ஆஹ் அதுதான். அப்போ அந்த அதனுடைய உணர்வுல என்னவா இருக்கிறதுனாக்கா பியூர் லவ், அவ்வளவுதான், தூய அன்பு.
ஆமா ஆமா, அதான் சொன்னேன்.
உம்
இப்போ சுத்தத்துல உயிர் உருவாகுது,
உம்
புரியுதா?
உம்
அசுத்தத்துல உயிர் உருவாகும், உண்மைதானே?
ஆமா, அசையும் போது அது சக்தியா வெளிப்படுது.
அவ்வளவுதான்.
அப்போ அது வெவ்வேறு விதங்களும்.
அதான் உயிர் உருவாகும். அசைலன்னா உயிர் உருவாகாது.
உம் உம்
அசையாம இருக்குன்னா சுத்தம்ன்றதுக்கு ஒரு வேலை இருக்கும். அதுக்கு சுத்தமா ஒரு பொருள் வேலை சுத்தமா இருந்தா உயிர் உருவாகுது, அசுத்தமா வச்சுன்னா உயிர் உருவாகும். பாத்துக்க, நீங்களே தெரியும் பார்த்தா.
கண்டிப்பா. அது அப்போ அதை வந்து உங்க பாடியில சொல்லணும்னா அதை அசுத்தம் கூட சொல்லக்கூடாது, அசைவு,
அது அசைவு, அதுக்கு பேர் விளையாட்டுன்னு சொல்லணும்.
விளையாட்டு.
விளையாட்டு அது வேற ஒண்ணும் இல்லை. அசுத்தம் சுத்தம்னு ஒண்ணு கிடையாது. விளையாடுறது விளையாடாம இருக்கிறது.
உம் உம்
விளையாடாம இருந்தா அந்த பியூர் அன்பு அப்படியே இருக்கும். விளையாண்டா உன் அன்பு கொஞ்சம் குறையணும் கூடணும், அப்பதான் விளையாட்டு நடக்கும். உண்மைதானே?
ஆமா கண்டிப்பா.
அதான் நடக்குது, வேற ஒண்ணும் இங்க நடக்குது அதுதான். அப்ப இங்க எல்லாமே சரியா நடக்குது. விளையாட்டு விளையாட்டு இல்லாம இந்த ரெண்டு விஷயம் தான் இங்க வேறுபடுது.
உம் சரிங்க ஐயா. விளையாட்டா எடுத்துருந்தாக்கா விளையாட்டு விளையாட்டா எடுத்துருந்தாக்கா ஸ்ட்ரெஸ் இல்ல, கஷ்டம் இல்லை. நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் ஆன்மா வந்து ஆனந்தமா இயல்பா.
அது விளையாட்டு விளையாட்டுனா இதெல்லாம் இருக்காது. அந்த விளையாட்டு இல்லையா, அந்த அந்த விளையாட்டு இருக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வரும். அதிகமான அன்பாயிடுச்சுன்னா அப்ப அப்ப தெரிஞ்சிடும் சுத்த சிவன் தான் பியூர் லவ்னா.
போர் அடிச்சு போயிடும், எவ்வளவு நாள் இந்த விளையாட்டையே விளையாடிட்டு இருக்கிறது.
அதுதான். இப்ப வந்து அந்த விருப்பம் தான் இப்ப நம்ம வானான்றோம்.
ஆஹ் சரி.
நம்ம எவ்வளவு நாள் தெரியல அந்த விளையாட்டை.
உம்
இப்ப அந்த அதுக்கான அறிவு வந்த அளவுக்கு இந்த ஆன்மாவுக்கு பக்குவம் வந்தாச்சு. அதனால அந்த விளையாட்டை வேணாம்னு அது சொல்லுது.
உம் அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து என்ன சொல்லிருக்கீங்கன்னாக்கா, வெளியில இருக்கிறவங்களோட விளையாடுறது ஈஸி, கூடவே இருக்கிறவங்களோட விளையாடுறது ரொம்ப கஷ்டம் சொன்னீங்க.
உண்மைதானே?
ஆமா
ஏன் அப்படியா அந்த கஷ்டம்னா அவனுக்கு தான் தெரியும் உன்னோட மைனஸ் உன்னோட பிளஸ்
ஆமா
தெரியாது.
ஆமா ஆமா உண்மைதான்.
உண்மைதானே? ஈஸியா காயப்படுத்தலாம், வெளியே இருக்கிறவன் உன்னை காயப்படுத்த மாட்டான். ஏன்னா அந்த பாயிண்ட் அவனுக்கு தெரியாது.
ஆ
அதனாலே வந்து அவன் வந்துட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போயிடுவான், தெரியாது நம்மளுக்கு பெருசா.
ஆமா.
ஏத்துக்க செய்வான். ஆனா இவன் நம்மளை ஏத்துக்கவும் மாட்டான். நம்மள எப்படி காயப்படுத்தணுன்றது அந்த டெக்னிக் அவனுக்கு தான் தெரியும்.
உம்
ஏன்னா
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை உண்மைங்க ஐயா.
அவனுக்கு ஜெயிக்கிறது தான் கஷ்டம். அவன்கிட்ட அந்த பியூர் அன்பு நீ அவன் கொடுத்து அந்த பியூர் அவங்ககிட்ட அவன்கிட்ட நீ வாங்குறது தான் இன்னும் பெரிய காம்ப்ளிகேட். அதை பண்ணும்போது அந்த நிகழ்வு நடந்தா செம்மையாயிடும்.
உம் எவ்வளவு பெரிய ஞானி அறிஞரா இருந்தாலும் வீட்டுல வந்து செல்லுபடி ஆகாது. எல்லா எல்லாரும் வந்து உலகமே போற்றுவாங்க, ஆனா வீட்டுல மட்டும் குறை சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆமா,
இதெல்லாம் வரலாற்றுலயே நிறைய சம்பவங்கள் பாக்குறாங்க ஐயா. சாக்ரடீஸ் லைஃப்.
அது நீங்க வீடுன்னு சொன்னாலும் சரி, சபைன்னு சொன்னாலும் சரி, நீங்க ட்ரஸ்ட்னு எடுத்துனாலும் சரி, எல்லாமே ஒரு வீடு மாதிரி ஆகும். அதுக்குள்ள அந்த ஒருமை விளங்கிச்சுன்னா அதை எவரும் வின் பண்ண முடியாது.
உம்
இந்த மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
ஆஹ் உண்மை உண்மை.
விளையாட்டு எல்லாத்துலயும் விளையாட்டு இருக்கும், அதுவும் விளையாட்டு தான், வேற ஒண்ணும் இல்லை.
உம்
அதையும் வேற எப்படி எடுத்துக்கூடாது, அதையும் விளையாட்டா தான் எடுத்துக்கணும். ஏன்னா விளையாட்டு தான் அதுக்கு போயிடும். இங்க டோட்டலாவே இது மொத்தமா விளையாட்டுல தான் இருக்குது.
விளையாட்டு விளையாட்டுல கூட விளையாட்டா யாரையும் காயப்படுத்தாதீங்கன்னு சொல்றது உண்மை அருமை.
எல்லாமே சொல்ற விளையாட்டு என்ன சொன்னாங்க, விளையாட்டா சொன்னாங்கன்னுவான். பெரிய விலை ஏற்படுத்த பாத்துருக்கீங்களா?
உண்மை உண்மை உண்மை.
அப்புறம் விளையாட்டுக்கான மீனிங் புரியல உங்க யாருக்கும். விளையாடுறது தான் இங்க ஏக்கமே. விளையாட ஆரம்பிச்சா விளையாண்டுருவேன்.
சின்னதா கூட நெகட்டிவா யோசிக்காதீங்க, அதுவே பெரிய பிரச்சனைக்கு காரணமா
தெரிஞ்சு இப்போ தெரியலன்னு இப்ப ஏது எவ்வளவு பேர் பண்றாங்க, எவ்வளவு காரணம்னா விளையாடலாங்கிறாங்க. அது அவங்க ஓகே, அவங்க தெரியல அவங்க பண்ணலாம்.
இருக்கும்.
தெரிஞ்சவங்க அதை பண்ணக்கூடாது தானே.
கண்டிப்பா
நான் விளையாட்டா பேசுறேங்க, நான் விளையாட்டா தானே பண்ணேன் அப்படி சொல்லி அந்த வார்த்தையே சொல்லக்கூடாது. விளையாட்டு தான் கஷ்டமா இருக்குது.
சொல்லக்கூடாது.
அப்படி ஏத்துக்கிற மாதிரி ஏத்துங்க, எல்லாத்தையும் ஏத்துக்க முடியல அப்ப அந்த விளையாட்டை நிறுத்துங்க.
ஆமா.
அப்ப விளையாட்டு நிறுத்தினா என்ன அர்த்தம்?
ம்
நீ எல்லாத்தையும் நின்று ஸ்டாப் பண்ணு, தேவையில்லாத பேசாத, தேவையில்லாத எது செய், எதை சரியா செய்யணுமோ அதை செய், எதை சரியா பார்க்கணுமோ அதை பாரு, உண்மைதானே?
ம்
எதை சரியா கேட்கணுமோ அதை கேளு, மிஸ் பண்ணிக்காத.
ஆமா. ம் உங்கள்கிட்ட
இல்ல இல்ல நான் சும்மா விளையாட்டு சும்மா ஜாலியா பண்ணேன்னா ஜாலியா பண்ணாலும் முடிஞ்சது ஜோலி. ஆமா,
ஒண்ணு இல்ல, அதுக்கு உண்டான விளைவை ஃபேஸ் பண்ணணும், அவ்வளவுதான்.
அதுதான் சொல்றேன். வேற ஒரு அதுதானே கஷ்டமா இருக்குது உங்களுக்கு.
அதுக்கும் தயாராயிட்டாக்கா பிரச்சனை இல்லை. அதுவும் விளையாட்டுன்னு நினைச்சு அந்த பக்குவத்துல இருக்கு.
முன்னால விளையாட தான் முடியும், அதுக்கப்புறம் வர விளைவுக்கு தயாராக முடியாது, மாட்டின அவஸ்தை தான் பட முடியும்.
உம் அந்த பக்குவம் தான் முதல்ல அதை செய்யவே மாட்டாங்க.
உண்மைதானே?
உம்
பக்குவம் இல்லாத சரி, அப்ப அந்த விளைவு எப்படி எதிர்கொள்ள முடியும்? கஷ்டம் தான் பண்ணணும்.
உம் ஐயா, ஒரு இன்னொரு சந்தேகம், உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டுக்கலான்ட்டு உங்களுடைய ஆஹ் அனுபவத்துல. அதாவது இப்ப சத்தியம்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்போ இப்போ ஆஹ் இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், சத்தியமா நான் வந்து இதை யார்ட்டையும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னுவாங்க.
சரி,
சத்தியமா நான் இனிமேல் இதை செய்யவே மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ட்ரிங்க்ஸ் பண்றவங்க யாரும் சத்தியமா நான் நாளையில இருந்து அதை செய்யவே மாட்டேன். இந்த சத்தியம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது? அந்த சத்தியத்தை மீறினால் என்ன ஆகும்?
இது வந்து சத்தியம் அப்படின்றது பாத்தீங்கன்னா உன்னால அதை கடைபிடிக்கிறதுன்றது கடினம். அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ணிட்டேன்னா அந்த வார்த்தைக்கோசம் நீ மெனக்கிடணும். ஒண்ணு இதுவே சத்தியம்ன்றது ஒண்ணுமே இல்லை இங்க, சரியா? நீ சத்தியம் சொல்லி அதை கடைபிடிக்கணும்னு இறங்கும் போது உன் விளையாட்டை கடினம் பண்ணி நீ விளையாடுற மாதிரி.
ம்
உன் விளையாட்டை நீ ஈஸியா விளையாண்டாலே போதுமானதுதான்.
ம்
நீ என்ன பண்ணிட்டேன்னா விளையாட்டுக்குள்ளேயே இருக்கிற அதை நான் கடினமா தான் நான் வச்சு நான் அதை அந்த இப்படிதான் அப்படின்னு சொல்லி விளையாட பார்க்கும் வந்து இன்னும் அதீதமான ஒரு துன்பம் ஏற்படும். புரியுதா?
ம் ம்
ஆமா, இங்க அதீத துன்பம் வரதுக்கு காரணமா தான் தெரியுமா? நான் வந்து என்னோட என்னோட கர்வத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நான் எப்பவுமே இப்படிதான், என் பிரின்சிபல் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ம்
நான் எப்ப கேட்டு பாத்துருக்கீங்களா?
ம்
பாத்துருக்கீங்களா இல்லையா?
ம்
அப்படி சொல்றதுனால இங்க உண்மை ஆகாது. அவர் அதீதமான கடினத்துக்குள்ள தான் இருப்பாரு.
ம்
உண்மையிலே நீங்க யோசனை பண்ணி பாருங்க. ஏன் நான் வந்து சொல்ல சொல்ல தவற மாட்டேன், நான் வந்து நேர்மையா இருப்பேன், நான் வந்து உண்மையா இருப்பேன், நான் வந்து சத்தியமா இருப்பேன்னு சொல்லுவாங்க. அது உருப்படியா நீங்க அது வந்து அது வந்து எதுவும் செட்டே ஆகாது.
ம் அது செட் ஆகாது.
நீ அதை சொன்னா ஒன்னாவாது. விளையாட்டுக்குள்ள இருக்கிற நீ விளையாட்டுக்குள்ள இருந்து நீ இப்படி இருக்க முடியாதுன்னு தான் கன்ஃபார்ம்.
ம்
ஆனா நீ எப்படி சொல்றத? காரணம் உனக்கு அமைஞ்ச சொல்ல சொல்ல வச்சிச்சு.
ம்
சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு வரும் பாரு விளைவு. அப்ப வந்து அதை பண்ணவே முடியாது.
ம்
ஆனா அதுக்கு பண்ண நீ தம் கட்டுவேன். சொல்லுவாங்களே, யானையை கட்டி சோறு போடுற கதை இது.
ம்
ஆமா,
ம்.
இதை நீ கடைப்பிடிக்கணும்னு இறங்குனா உனக்கு ஒரு அதிகமான சிக்கல்ல தான் மாட்டிக்கல தவிர்த்து இதை பண்ண முடியாது. அதை பண்ண கூடாது, அதை பண்ணவும் முடியாது. ஏன்னா அதுக்கான பிளேஸ்லயே நீ இல்ல, இல்லாத இடத்துல போய் அந்த விஷயத்தை நான் செய்வேன் சொல்ல பைத்தியம் தானே அது.
ம். ம்.
உண்மையா இல்லையா?
ஆமா.
அப்புறம் எல்லாமே எல்லாரும் சொல்லுவாங்க, நான் பார்த்துருக்கிறேன், நான் வந்து சொன்ன சொல்ல தவற மாட்டேன், நான் ரொம்ப நேர்மையா இருப்பேன், நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன், நான் பொருள் நான் வாங்க மாட்டேன், எனக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட், எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, நான் அதை காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது தவறு இல்ல. இதை உன்னால முடிஞ்சா நீ செய்யலாம், முடியாத அப்ப நீ இதை சொல்லி இருக்கிறது என்ன உனக்கு இது இருக்குது? ஏன்னா எப்ப என்ன நடக்குன்னு யாருக்கும் தெரியாது இல்லைங்க.
ம்.
அப்ப இந்த வார்த்தையை நீ சொல்லிட்டேன்னா அது கடினமாக்கமாக்காத உன்னை ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
ஆமா.
அப்ப நீ கையேந்த முடியாது. நீ கை ஏந்தணும், இதுதான் இதுல பர்பஸ். நீ கை ஏந்தனா தான் உன் மாற்றமே வரும். நீ அதை ஏந்த மாட்டேன்னு சொல்றதுனால இவ்வளவு வேலைக்குள்ள இவ்வளவு மாட்டின்னு நீங்க எல்லாரும்.
ம். ம்.
நான் என் கருவம் என்னோட இது நான் தான் சாமி. நீங்களே பாருங்களேன், இப்ப தாய் தேர்தலாம் இதுல போய் பிச்சை எடுக்கிறாங்க தெரியும், பாத்துருக்கீங்கல்ல?
ம்.
பாத்துருக்கீங்களா? அவங்க நிறைய பேருக்கு நீங்க பிச்சை எடுக்கிறவங்க அனதான் சொல்றதுலாம் பாத்தீங்கன்னா பிள்ளைங்க குழந்தை குட்டி எல்லாமே இருக்கும்.
ம்.
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வெளியே போய் பிச்சை எடுத்தாலும் பிச்சை எடுக்க நான் உங்ககிட்ட எடுக்க மாட்டேங்குவாங்க. பாத்துருக்கீங்களா?
ம். ம்.
ஏன் வெளியே போய் பிச்சை எடுக்கிறியே, அந்த அறிவு இருக்குது உனக்கு, இங்கே எடுத்துட்டு போய் அந்த ஏன் நீ அதை போய் வெளியே போய் எடுப்பேன்னு சொல்ற?
ம்ஹ்ம்.
அப்ப நீ பண்றது என்ன தெரியுமா?
ம்.
உன் புள்ளைய பெத்த வளர்த்த ஆளாக்குன. ஆனா அவன் பண்றது அவன் அவன் என்ன பண்றான் ஏது பண்றான், அவனோட அவனோட வயசுக்கு அவனோட செய்யற செயலு அது சரிதான். அதை எத்துக்கிற பக்கம் உங்களுக்கு தானே இல்லையே தவிர்த்து அவன் பண்றது தப்பான்னு நீ சொல்லக்கூடாது. ரெண்டாவது, அந்த மாதிரி சூழல் அமைஞ்சு அவன் அப்படிதான் பண்ணுவான் அப்படின்னு உனக்கு புரியணும். ரெண்டாவது, வெளியே போய் நான் அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் நான் நினைக்கிறேன், ஏன் நான் இங்கேருந்து அனுபவிச்சேன் என்ன?
ம்.
இது ஏன் நீங்களால நினைக்க முடியல? நீங்க இதுலயும் பண்ணிவிட்டு உங்களை எல்லா பற்றியும் என்ன பண்ண கஷ்டம் சாபம் வேற கொடுக்குறீங்க அவங்களுக்கு.
ம்.
கொடுப்பீங்களா?
ஆமா.
கொடுப்பீங்களா?
கண்டிப்பா பாத்துருக்கேன். நெறைய குடுப்பாங்க.
நீ கொடுக்குறிய, நீ கொடுத்தா என்ன நடக்கும் இங்க? திருப்பி அது புள்ளையா, நீ அதுக்கு புள்ளையாவும் அது உனக்கு அம்மாவும் மாறும்.
ம்.
இது பரவாயில்லையா? இதானே நடந்துக்கிறீங்க.
ம். ஆமா.
ஏன் சார் தனக்கு தனக்கு சூனியம் வச்சிருக்கோம் நம்ம எல்லாரும் இங்க. அது எதுவுமே பண்ணலைங்க. விளையாட்டோட ரூலே அதுதான். உன் கூட ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி விளையாட்டுக்குள்ள போனோடனே அண்ணன் ஜெயிக்கலாமா தம்பி ஜெயிக்கலாமா, ரெண்டு அண்ணன் உரிமையா இருக்கும். ஆனா ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அன்பா கட்டி பிடிச்சி வேண்டியவன்.
ம்.
ஆனா ரெண்டு பேரும் தூக்கி போட்டுப்பான்.
ம்.
காரணம் விளையாட்டு.
ம்.
அண்ணன் தம்பின்றதை மறந்தாங்க. நீ விளையாட்டுக்குள்ள போன எல்லாத்தையும் மறக்கணும், வேற வழியே கிடையாது. அதான் விளையாட்டு. நீ மறக்க மாட்ட, நான் அன்பா இருப்பேன்னு விளையாட்டுக்குள்ள இருக்க மாட்டேன்.
ம்.
சிம்பிள் தான்.
ம்.
புரியுதா சொல்றது?
இப்ப நான் வந்து உங் உங்கள்ட்ட வந்து நான் சத்தியம் பண்றேன். அப்ப ஐயா சத்தியமா நான் இத வந்து சொல்ல மாட்டேன்னு சொல்றேன்.
ம்
நான் போய் ஆனா சொல்லிடுறேன் உங்ககிட்ட.
ம் ம்
இப்போ வந்து இத எப்படி கையாளுறது? சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்வு வருது. நான் சொல்லிட்டேன், சொல்லிட்டேன் அப்படின்ட்டு.
ம்
சொல்ல மாட்டேன்னு உங்கள்ட்ட சொல்லிட்டேன். ஆனா நான் போய் அங்க சொல்லிட்டேன்.
சரி
காரணம் என்னன்னா, அந்த சூழல் நம்மள வந்து சொல்ல வைக்கிறாங்க.
சரி.
சொல்லிதான் ஆகணும்னு கட்டாயப்படுத்துறாங்க.
காரணம் என்னன்னு சூழல்னு சொல்லியாச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான், தூக்கி போட்டு போய் நேரம் வேண்டியதுதான்.
ம்.
காரணம் யாரும் சொல்லிட்டீங்களா?
ஆமா
நீங்க காரணம் எல்லாம் ஆகி போச்சுல, அப்புறம் நீ ஏன் கஷ்டப்படுற?
ஆமா, அது ஒண்ணு. இப்ப வந்து இப்ப நான் அதை மீறி இப்ப நான் உங்கள்ட்ட பேச மாட்டேன்னு நான் கோச்சிட்டு வந்துடுறேன். என் அண்ணன்ட்ட தம்பிட்ட சண்டை போட்டு இனிமே சத்தியமா என் ஆண்டவன் மேல சத்தியமா உன்கிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி சரி.
வந்ததுக்கு அப்புறமா இப்போ யோசிக்கிறேன், ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, நம்ம ஏன் வந்து இறைவன் மேல சத்தியம் பண்ணிடணும், சொல்லாம இப்படி சொன்னது தப்பாச்சு, இப்ப நான் பேசணும்னு நினைக்கிறேன், ஐயோ இப்படி சொல்லிட்டோமேன்னு. இப்போ இதுல வந்து எது சரி, எதை நான் கரெக்டா எப்படி அணுகணும்?
நீங்க போய் திருப்பி அவன்கிட்ட பேசுறது ஒண்ணுதான் சரி. அது அப்படியே கடைசி
சத்தியம் பண்ணிட்டேனே, சத்தியம் பண்ணிட்டேனே இறைவன் மேல.
பரவாயில்ல, திருப்பி திருப்பி பாரா, இறைவனே நீதான், நீ என்ன இறைவன் மேல சத்தியம் பண்ணிட்ட. நான் சொல்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ, சும்மா சொல்ல நான் இதையும். அப்படி போனவங்க அந்த மாதிரி
சொல்ல ஒன்னொன்னு அப்படியே ரிலாக்ஸா ஹீலிங்கா இருக்கு.
இல்ல.
எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியா கேஷுவலா ஒன்னும் பெருசா காம்ப்ளிகேட் பண்ணிக்காம.
தெரியுங்களா, இது வரைக்கும் ஞானி உருவானது எல்லாருமே இந்த மாதிரியான விஷயத்த கையாண்டு அதை விட்டு வெளியே வந்து போனவன் தான் அந்த கையாண்டவன். நான்லாம் எவ்வளவு நான் நிறைய பேர்ட்ட எல்லாமே பேசுவேன், எல்லாம் செய்வேன். என் மேல தப்பே இருக்காது, தப்பே அவங்க மேல தான் இருக்கும். நான் வந்து மன்னிப்பு கேட்டு அவனை திருப்பி என்னோட அனுப்பிச்சுப்பேன் நான். சரியா?
ம்
நான் அப்படி அன்னைக்கு அவசியமே கிடையாது. அப்படி இல்லாதப்பயே அனுப்பிச்சுப்பேன் நான். அப்ப உங்களை அவசியம் இல்லை, ஏன் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம் நான் கேட்கறேன்.
ம்
தெரிஞ்சு போச்சு நான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. நான் இறைவன் மேல சத்தியம் பண்ண சொன்னா நீ ஏன் மேல சத்தியம் பண்ண சொன்னானே. தப்புன்னு ஆனதுக்கப்புறம் சரணாகதி அடைஞ்சு போக வேண்டியதாடா, வேலை முடிஞ்சு போச்சு.
ம்
அதான் சரியும் கூட, அதான் உனக்கு நன்மையும் கூட. உனக்கு எது நன்மை படும் அதை செய்யலாம். உன்னது பொறுத்த நீ செஞ்சுட்ட, ஐயா இது தப்பு போல நான் பண்ண தவறா பேசும் போல சொன்ன உடனே நீ போய் மாத்து.
ம்
நீ எதுவுமே சத்தியம் பண்ணா அதை பத்தி கவலைப்படாத, தப்பே கிடையாது. இதுதான் உண்மை.
ரொம்ப நன்றி. ஏதாவது உனக்கு உங்ககிட்ட கேட்டு ஏதோ ஒண்ணு ஆரம்பிச்சு கடைசியில ஹீல் ஆயிரும். உம் நல்ல விஷயங்க ஐயா, ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் சொல்யூஷன், எல்லாத்துக்குமே கிளாரிட்டி. இதுதான் குப்பை கதைன்னு இல்ல, ரொம்ப வசந்த விஷயம்னு இல்ல, எதுவா இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து தெளிவா ஆனஸ்டா பதில் சொல்லி
ஆனா பிராக்டிக்கலா செஞ்சு அனுபவிச்சு அனுபவத்தை பெற்றுதான் சொல்லியிருக்கிறேன் இதையும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. எல்லாமே
இதை நான் அப்ளை பண்ணிருக்கேன் சில இடங்கள்ல. ஆஹ் சில இடங்கள்ல எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் அப்ளை பண்றேன். எனக்கு பாசிட்டிவான ரிசல்ட் தான் கிடைக்குது,
பாசிட்டிவ் தான் வரும், எப்படி நெகட்டிவ் வரும்? நான் எதுவுமே
நெகட்டிவா வரல இது வரைக்கும். ரொம்ப நெகிழ்ச்சியான சூழலா அமைஞ்சு போகுது.
நெகட்டிவ் பாசிட்டிவே கிடையாது. சரி, ஒரே விஷயம் நீங்க ரெண்டுமே பாசிட்டிவ் தான்.
உம் உம்
என்ன சொன்ன அதுக்கு பாசிட்டிவ் ரெண்டுமே. இப்ப நெகட்டிவ் நான் என்ன சொன்னேன், விளையாட்டுன்னு சொன்னேன்,
உம் உம்
புரியுதுங்களா? ஒண்ணுமே இல்லை. நீங்க நெகட்டிவ் கமெண்ட்டுக்கு சிவன் எத்துங்க, பாசிட்டிவுக்கு சுத்த சிவன் எத்துங்க, வேலை முடிஞ்சிச்சு. ரெண்டுமே ஒண்ணு. இது லோ அது ஹை, அவ்வளவுதான். ஆனா ரெண்டுமே ஒண்ணுதான்.
சிறப்பு சிறப்பு, மிக சிறப்பு.
இதுக்கு மேல ரொம்ப குழப்பாதீங்க. இது குழப்பம் விளையாட வச்சிடணும் உன்னை.
ஹையர் கான்ஷியஸ்.
வேற ஒண்ணும் இல்லை.
ம்
ஏதோ முடிஞ்சிச்சு, அதை நிற்கிது, வேலை முடிஞ்சிச்சு, வெளியே போற வேலையை பார்த்துங்க. அதுக்கு நீங்க எதையும் போய் டிஸ்டர்ப் பண்ணிக்காதீங்க.
ம்
நீ மீறி போனா விளையாடலாம், வேற ஒண்ணும் நடக்குது.
ம் ம் ம்
முடிவு பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு திரும்பி மாத்தி பேசக்கூடாது. நீ மாத்தி பேச இன்னொரு வழி திரும்ப அது தராத, உனக்கே தெரியாது.
ம்.